ஒரு லில்லி டூர் போட்டுடலாமா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு டூர் போட்டு. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரோசியா, சாரி டபுள் ஃபியூசியா. செமையாக இருக்குல்ல? சூப்பர் ஆஃபரில் தங்கங்களுக்கு கொடுத்தோம். அவ்வளோ அழகாக டார்க்காக பர்ஃபெக்டாக சூப்பராக பூத்துருக்கு. மழையே இல்லாமல் பூத்துருக்கு பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிராங்க் சம்பு, இதுவும் நிறைய பூ பூத்துருக்காங்க. பிராங்க் சம்புல எனக்கு பிடிச்சதே இந்த கலரு. அது எட்டர்னல் லவ் மாதிரியே கலரு, அந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் இருக்கும். பட் ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும். அவ்வளோ அழகு. டக்குன்னு பார்த்தா எட்டர்னல் லவ்னு கூட சொல்லலாம். பட் அந்த ஷேப் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது பிராங்க் சம்பு. நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிங்க. நியூ இயர் எப்படி இருக்காங்க, எப்படி இது பேர் வச்சாங்கன்னு தெரில. நியூ இயர் ஆமாம். Red card, beautiful red card. டொராண்டோட்டு கலரை பாருங்களேன், இப்போ வெளுத்து போன மாதிரி இருக்குது. சன்ஷைன் லவ் ஓப்பன் பண்ணலாமா? I'm very excited. சூப்பரில் beautiful sunshine love. அழகு. வெளியில் ரெட்டாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல் டிவிகே. இதை பார்த்த உடனே எனக்கு அதான் தோணுது, டிவிகே. நம்மளோட நியூ ஹைப்ரிட் ஏதாவது இந்த மாதிரி வந்தால் டிவிகே அப்படின்னு வச்சிடலாம். ஸ்வீட் ஸ்ட்ராபெரி ஃபஸ்ட் டேவே உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிட்டேன். ஸ்வீட் ஸ்ட்ராபெரி இவ்வளோ அழகாக இவ்வளோ டார்க்காக சூப்பராக தான் இருக்கும். ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா இது வந்து கென்யோலாம் எப்படி பிங்க் இதுவாக மாறி மாறி வருது, அந்த மாதிரி பிங்க் கலர்லேயும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோரல் கலர்லேயும் இருக்கும், பிங்க் கலர்லேயும் இருக்கும். ஸ்வீட் ஸ்ட்ராபெரி ஆக்சுவலி ரங்கசீலா அடுக்கில் நிறைய சூப்பராக அழகாக வருது. ரங்கசீலா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரிஜினல் கலரில் இன்னும் டார்க்காக இருக்கும். இது second day bloom. Beautiful flora love, அழகு flora love. Beautiful Molly, so sweet. என்னன்னு டக்குன்னு மனசாட்சியோடு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ல முன்னாடி பார்க்கலாம் தங்கங்களா. எப்படி பாருங்கள், உள்ள 4 பெட்டல்ஸ், வெளில 4 பெட்டல்ஸ், வேற லெவலு. டீப்னஸ் பிங்க், வாவ், அழகு டீப்னஸ் பிங்க். இல்லை உண்மையில இந்த வெரைட்டி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான வெரைட்டி தாங்க. நல்ல பேர் கூட டீப்னஸ் பிங்க் அப்படின்னு அழகாக இருக்காங்க. சூப்பராக. I think 2 பூ கலந்த மாதிரி வந்து போலன்னு பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. டீப்னஸ் பிங்க் 5 வரும், 6 வரும், 8 வந்துருக்கிறது சூப்பராக இருக்குது. வாவ், அதுவும் அவுட்டர் லேயர் டார்க்காகவும் இன்னர் லேயர் லைட்டாகவும். இங்கே பாருங்க, இன்றைக்கி டீப்னஸ் பிங்கை கொத்தா பிடிச்சி ஒரு வீடியோ பண்ணிட வேண்டியது தான். மேடம் பட்டர்ஃப்ளை என்னெல்லாம் மேஜிக் பண்ணுது பாருங்க. கப் ஷேப்பில் க்யூட்டாக அப்படி பூத்துருக்குதா. பிங்க் கலரில் பாருங்கள் இவ்வளோ பெருசாக எப்படி இருக்குன்ட்டு. இது செகண்ட் டே, நல்ல பெரிய பூங்க, நிறைய பூ பூத்துருக்காங்க. Madam butterfly, madam butterfly 365 days நம்மக்கிட்ட அவைலபிள். சுட்டிராக் அவைலபிள், இவங்க அவைலபிள். இன்றைக்கி பூத்துருக்க எல்லா டீப்னஸ் பிங்க்குமே இப்படி தாங்க இருக்குது. இருங்க, மொத்தமாக பறித்து எல்லா டீப்னஸ் பிங்க்கையும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு.
வெரி பியூட்டிஃபுல் டீப்னஸ் பிங்க். கொஞ்சம் பூ தான் பறித்தேன், எல்லாத்தையும் பறிக்க மனசு இல்லை. இதுவே சரி வீடியோக்காக அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ அழகு, செம்ம. 8 petals, mostly 8 petals, some only 6 petals. இது பாருங்கள் லைட் பிங்க். ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், அப்போ இன்னும் உங்களுக்கு சூப்பராக வந்து அது ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி எடுக்கிற இந்த ட்ரெண்டு செமையாக இருக்குல்ல. எல்லாருமே உங்கள் தோட்டத்தில் பேக்ரவுண்ட் காமிச்சு வேறு ட்ரெண்ட் ஒன்று 2026 அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ட்ரெண்ட் செட்டை ட்ரெண்ட் பண்ணுவோம். சூப்பராக அழகுப்பா. ஆனால் டீப்னஸ் பிங்க் உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம அழகு. எங்களோட தோட்டத்து செம்மண்ணுக்கு நான் நன்றி சொல்லணுங்க. ஏன்னா அந்த செம்மண் தான் எங்களுக்கு இவ்வளோ தூரம் வளம் கொடுக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு பாட்லேயும் இவ்வளோ பூக்கள் பூக்க வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு மண்ணில் இருக்கக்கூடிய சத்து தான் எடுத்துக்கிட்டு அப்படி பண்ணுது போல். மணல் சாரியாக இருந்ததை விட எனக்கு இந்த மண் வந்து நல்லா களிம்பு மாதிரி பிடிச்சிக்குதுங்க. இதில் இங்கே பாருங்கள், நம்ம கிளாடியோலஸை பாருங்கள், ரெயின் லில்லி சீட் போட்டு அழகாக பாருங்கள். ஃபுல்லாக சீட்ஸ் தான், ரெயின் லில்லி சீட்ஸ் தான். அங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது பாருங்கள். அடினியம் சீட்ஸ் இந்த ட்ரே ஃபுல்லாகவே ரெயின் லில்லி சீட்ஸ் தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரெயின் லில்லி சீட்ஸ் தான். இது இல்லாமல் பாலி ஹவுஸ்லேயும் நம்ம அவ்வளோ வச்சுருக்கோம் சீட்ஸ் போட்டு. ஒரு ஒரு ட்ரேலையும் இப்போ இந்த ட்ரேல மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்குது, மற்ற எல்லாத்துலேயுமே போட்டு விட்டு செம்மையாக வளர்ந்துட்டுருக்காங்க. என்னென்ன ஹைப்ரிட்ஸ் வர போகிறாங்களோ தெரில. செப்பரேட் நேம் உள்ளதும் நம்ம வந்து வச்சுருக்கோம். நல்ல தான் வச்சுருக்கோம் பாருங்கள். பியூட்டிஃபுல்லான வாவ், ஸோ க்யூட் மயில் மணிக்கம் ஒரு ஷார்ட்ஸ் போடணுமே. ரெட்டு வேறு லெவல். ஃபெப்ரவரியில் உங்களுக்கு ரெட்டு பிங்க்கு ஒயிட் நான் காமிச்சிடுறது, பிறகு நான் சேலுக்கு தந்துடுறேன். இப்போ பாருங்கள், பிங்க்கு பூத்துருக்காங்க. அழகோ அழகு, பிங்க்கு வேறு லெவல் அழகு பாருங்கள். க்யூட்டு. அதாவது 1 மந்த்துக்குள்ளே பூத்து காய் வந்து சூப்பராக வந்துடுறாங்கங்க. இது multi orange. Message of love நேற்றுக்கு பூத்துருந்தாங்க, அதுக்குள்ளே பூச்சி ஏதோ சாப்பிட்ருச்சு. ஒயிட்டு பாருங்கள், மயில் மாணிக்கம் ஒயிட்டு. அப்பா, அது சீட்ஸு வேறு லெவலில் இருக்குது. அதெல்லாம் ஒரு 5 5 சீட்ஸ் தரோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 10 சீட்ஸே நம்ம தரலாம் காம்போவில். பிங்க் அக்டோபஸ் நேற்றுக்கு பூத்துருந்தாங்க, இன்றைக்கும் அழகாகவே இருக்காங்க. மழுலி மழுலி எப்படி இருக்காங்க. ஸ்வீட் ரோசி நல்ல ஒரு பியூட்டிஃபுல் அடுக்கு பிங்க்கு. பிங்க் என்கே பாருங்க, 9 பெட்டல்ஸு, அவ்வளோ அழகு பிங்க் என்கே. போலான்னு பாருங்கள், அம்மா வேறு லெவலில் இருக்காங்க. பிங்க் ப்ரொக்கெட் பிஓஎஸ் பியூட்டிஃபுல் அழகி பிஓஎஸ்ங்க. கிளாசிக் ரோஸ் என்னோடய ஃபேவரட் ஒன்றுங்க. இந்த கிளாசிக் ரோஸ் அந்த கலரு அந்த ஸ்ட்ரைப்ஸு வேறு லெவல். இது classic rose. Falling in love பார்த்துருங்களேன், 2 பெட்டல் சேர்ந்து ஒன்றா வந்த மாதிரி எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். வின்டர் ஸ்வீட் 2025ஓட லாஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் அதை நினைக்கவே இல்லை. வெங்காயம் அப்டேட் கேட்டிருக்கிறீங்க. டீட்டெயில் வீடியோ வெங்காயம் அப்டேட் கண்டிப்பாக நான் போடுறேன். கிச்சன் GARDENல நானுமே வந்து ரொம்ப வெல்வர்ஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க வேர்சடைல் நீங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. Actually I am not a versatile. எனக்கு வந்து ஏதோ ஃப்ளூக்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது பாட்டுக்கு வச்சா வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார், சூப்பரான கிராண்டி ஃப்ளோரா ஹிமாலயன். மழையே இல்லைங்க, ஆனால் எங்களுக்கு மொட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. ரெட் அயோத்தா என்னோட ரெட்டிலே ஃபேவரட் வெரைட்டின்னு சொல்லலாம். சிரி இவங்க எல்லாமே அப்படி டார்க்காக அப்படியே ஒரு ரெட்டு. நம்மளோட அப்சரா பியூட்டிஃபுல் ஹைடிகோ சிண்டா வேறு லெவல் இல்லை. இங்கே பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கல்ல சிண்டா. கனூன் பியூட்டிஃபுல் கனூன் ஜாய் ரெட் ஜாய் பார்த்தீங்கன்னா 6 பெட்டல்ஸில் பாருங்களேன், ஃபேட் ஆகிட்டாங்க கலர். இவங்களுமே ரெட் ஜாய் தான். பெட்டல்ஸ் ஷேப் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்காங்கன்னு. இதெல்லாமே ரெட் ஜாய் தொட்டியில் விழுந்த சீட்ஸ்லேருந்து வந்ததாக கூட இருக்கலாங்க. ஏன்னா அதுதானே ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. ரெட் ஜாய் தொட்டியிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூக்குது. ஃபைனலி டைகர் மல்டிபிள் பெட்டல் அழகாக வந்திருக்காங்க. இப்போ நான் வெங்காயத்தை ஒரு முன்னோட்டம் காமிச்சிடுறேன். அடுத்த வீடியோவில் வெங்காயம் டீட்டெயில் வீடியோ என்றைக்கு ஊண்டுறோம், எப்படி வந்துச்சு என்னங்கிறத சொல்கிறேன். இதுதான் நம்மளோட வெங்காயம். பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் என்ன ஊண்டியிருந்தோம் சீட்ஸு. அதில் ஒரு விலங்கு ஒன்றுதில் எத்தனை வந்திருக்கு பாருங்களேன். இது சின்ன வெங்காயங்க. இதெல்லாம் புல் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, புல்லே எடுக்காமல் அப்படியே ரொம்ப இதாக இருந்திருக்கும். நம்ம வீட்டுக்கு கிச்சனுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே விதைக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் சும்மா ஊண்டி போட்டோம். இது உருளைக்கிழங்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நான் ஊண்டலை, தோட்டத்துக்கு வேலைக்கு வராங்க இல்லையா, அவங்க வீட்டில் முளைச்சிருந்துச்சான். சரி மேம் வீட்டில் நல்லா வளருது ஊண்டி வைப்போமே அப்படின்னு ஊண்டினாங்க. இது வேறு லெவலில் வந்திருக்கு. இதெல்லாம் எனக்கு புது அனுபவம். கடவுள் கொண்டு வந்து சேர்ப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல சில ஐடியாஸ் எல்லாம், அந்த மாதிரி இதில் வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பக்கமே நான் வந்தது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஐ மீன் காய்கறி தோட்டம் பக்கம். இது அடுத்த பேட்சில் உண்டி வச்ச வெங்காயம், இது அதுக்கடுத்த பேட்ச், இன்னொரு பேட்ச். நான் சொன்ன பேட்ச் பேட்சாக வெங்காய கொடியில் போட்டிருந்தது எல்லாமே ஏதோ விதை வெங்காயம் மாதிரி வந்துட்டு இருக்கு. இது பாருங்கள், இது வந்து என்ன கத்திரிக்கானே தக்காளினே தெரியல, கத்திரிக்காங்கிறேன். குத்து குத்து ஏதோ செரி டொமேட்டோ மாதிரி எப்படி பூத்துருக்கு பாருங்களேன், வேற லெவல். ஆனால் இன்னும் பழுக்க தான் இல்லைங்க. சரி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் எத்தனை தக்காளி இருக்குது நம்மக்கிட்ட. ஓகேவா? இதுக்குள்ளே உள்ள உள்ள காய்ச்சிருக்குது நிறைய. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காய்ச்சிருக்கிறது தெரியுதுங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.